இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். முன்னொரு காலத்தில் ஒரு ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த ஞானியிடம் ஒரு மனிதன் வந்தான். அவன் ஒரு வித்தியாசமான ஒரு கருத்தை சொன்னான். என்னவென்றால், ஞானி அவர்களே, பாவம் செய்வதையே என் மனம் நாடுகிறது. பாவத்தை என்னால் விட்டுவிட முடியவில்லை. பாவம் செய்வது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அந்த மனிதன் அந்த ஞானியிடம் சொல்கிறான். அதற்கு அந்த ஞானி என்ன சொல்கிறார் என்றால், நீ நன்றாக பாவம் செய்து கொள், உன் விருப்பப்படி நன்றாக பாவம் செய்து கொள். ஆனால் ஒரு நிபந்தனைகள், சில நிபந்தனைகள் இருக்கிறது. அந்த நிபந்தனைகளுக்கு முன்னால் உடன்பட முடியுமானால் நீ பாவங்கள் செய்து கொள் என்று அந்த ஞானி சொல்கிறார். அந்த நிபந்தனைகளை சொல்லுங்கள் என்று அந்த மனிதன் கேட்கின்றான். அது ஒரு 4 நிபந்தனைகளை அந்த ஞானி சொல்கிறார். முதலாவதாக என்னவென்றால், நீ அல்லாஹ்வுடைய பூமியில் இருந்து கொண்டு பாவத்தை செய்யாதே. அல்லாஹ்வுடைய பூமியை விட்டு வேறு இடத்திற்கு, வேறு கிரகத்திற்கு, வேறு எங்கேயாவது சென்று அந்த பாவங்களை நீ உன் மனம் விரும்பக்கூடிய பாவங்களை நீ செய்து கொள் என்று கூறுகிறார். அப்போ அந்த மனிதன் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய பூமி தானே வாழத் தகுதியான இடமாக இருக்கின்றது. அவனுடைய பூமியை விட்டு வேறு எங்கே செல்ல முடியும் என்று, இது எனக்கு சாத்தியமில்லை, வேறு ஏதாவது நீங்கள் அடுத்த நிபந்தனையை சொல்லுங்கள் என்று அந்த மனிதன் சொல்கிறான். அதற்கு அந்த ஞானி சொல்கிறார், அல்லாஹ்வுடைய ரிஸ்கை சாப்பிட்டு கொண்டு அவனுக்கு எதிராக நீ மாறு செய்யாதே, அவனுடைய ரிஸ்கை சாப்பிடாமல் இரு, சாப்பிடாமல் இருந்து பாவங்களை செய்து கொள் என்று கூறுகிறார். அதற்கு அந்த மனிதன் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரிஸ்கை அதை சாப்பிடாமல் எப்படி இருப்பது? எறும்பு முதல் யானை வரை அனைத்தும் அவனுடைய ரிஸ்காய் சாப்பிட்டு தானே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவனுடைய ரிஸ்கை சாப்பிடாமல் என்னால் எப்படி உயிர் வாழ முடியும்? இதுவும் என்னால் முடியாது, இது சாத்தியப்படாது, வேறு நிபந்தனையை சொல்லுங்கள் என்று அந்த மனிதன் சொல்கிறான். அப்போது அந்த ஞானி சொல்கிறார், நீ அல்லாஹ் பார்க்காத இடத்திற்கு சென்று விடு, அல்லாஹ் பார்க்காத இடத்திற்கு சென்று அங்கே நீ பாவங்களை செய்து கொள் என்று சொல்கிறார். அப்போ அந்த மனிதன் சொல்கிறான், இதுவும் சாத்தியப்படாது. அல்லாஹ் பார்க்காத இடம் ஒன்று இருக்கின்றதா? அவனுடைய பார்வை இருளிலும் அவன் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான், வெளிச்சத்திலும் பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு படைப்பும் இருக்க முடியாதே என்று அந்த மனிதன் சொல்கிறான். இதுவும் சாத்தியப்படாது, வேறு நிபந்தனையை சொல்லுங்கள் என்று கூறுகிறான். அப்போ அந்த அடியார், இறையடியார் சொல்கிறார், நீ அந்த மறுமை நாளிலே அந்த சப்பானியா என்ற மலக்குகள் இருக்கிறார்கள். இந்த சப்பானியா என்ற மலக்குகளுடைய வேலை என்னவென்றால், நரகவாசிகள் என இறைவன் தீர்ப்பு சொல்வான். அந்த நரகவாசிகளை கொண்டு போய் நரகத்தில் சேர்ப்பது, அந்த நரகத்திலே தூக்கி வீசுவது தான் இந்த சப்பானுடைய மலக்குகளுடைய வேலை. அந்த மலக்குகளோடு சண்டை போட்டு உன்னால் ஜெயித்து நீ சொர்க்கத்துக்கு போக முடியும் என்றால் நீ பாவங்களை செய்து கொள் என்று கூறுகிறார். உடனே அந்த மனிதன் சொல்கிறான், சப்பானியா மலக்குகள் மிக பலசாலிகளாயிற்று, அவருடைய பலத்திற்கு முன்னால் சாதாரண மனிதனாகிய நான் என்ன செய்வேன்? அவர்களோட சண்டை போட்டு என்னால் ஜெயிக்க முடியுமா? இதுவும் சாத்தியப்படாது அப்படி என்று அந்த மனிதன் சொல்கிறான். அதற்கு அந்த இறையடியார் சொல்கிறார், உன்னால் அல்லாஹ்வுடைய ரிஸ்கை சாப்பிடாமலும் இருக்க முடியாது, அல்லாஹ் பார்க்காத இடத்திற்கு போகவும் முடியாது, அல்லாஹ்வுடைய பூமியை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாது, சப்பானியா மலக்குகளோடு முன்னால் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. இப்படி இவ்வளவு பலகீனமாக இருக்கின்ற நீ எப்படி அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய உனக்கு எப்படி தைரியம் வந்தது? இது தகுமா என்று அந்த இறையடியார் கேட்கின்றார். உடனே அவன் சிந்திக்கின்றான். சிந்திக்கின்று தன் இயலாமையை நினைக்கின்றான். நாம் இறைவனுக்கு படைத்த இறைவனுக்கு மாறு செய்ய முடியாது. ஒவ்வொரு நொடிகளும் அவனுடைய கண்காணிப்பில், அவனுடைய உதவியில், அவனுடைய தயவில் தான் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அவனுடைய கோபத்தை சம்பாதித்து கொண்டு நம்மால் நிம்மதியாக வாழ முடியாது என அந்த மனிதன் உணர்ந்து, தன் தவறை உணர்ந்து அங்கிருந்து நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்ற உறுதியோடு செல்கிறான். ஆகவே இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், மக்களே, இறைவனுடைய தயவு இல்லாமல் இவ்வுலக வாழ்க்கையும் சரி, மறு உலக வாழ்க்கையும் சரி, இறைவனுடைய தயவு இல்லாமல் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆகவே அப்பேற்பட்ட ரஹ்மானிடம் சரணடைந்து அவன் போதனைகளை ஏற்று வாழக்கூடிய நல்ல மக்களாக வாழ்வோம். தொடர்ந்து இது போன்ற நல்ல செய்திகளை கேட்டு, அதை தீனுடைய விஷயங்களை கேட்டு பலன் பெற வேண்டும். ஈமானுடைய அந்த தீனுடைய விஷயங்கள் நம் ஈமானுக்கு உரமாகும். இது போன்ற இன்னும் பல நல்ல விஷயங்களை கேட்பதற்கு என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து பலன் பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.